காலை ஜெபம். வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று மொழிந்த அன்பு தெய்வமே, மகிமைக்கும் மாட்சிமைக்கும் உரியவரே, இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றேன், போற்றுகிறேன், புகழ்கிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், நன்றி செலுத்துகிறேன். உமது புகழை பாடி மகிழ்ந்து ஆர்ப்பரிக்கின்றேன். புதியதொரு நாளை தந்த உனது மேலான இரக்கங்களுக்காக, பேரன்பிற்காக நன்றி செலுத்துகிறேன். பதிலுரையில் திருப்பாடலாசிரியர் பாடியது போல உமது பராமரிப்பிற்காக, பாதுகாப்பிற்காக, வழி நடத்தலுக்காக உம்மை புகழ்ந்து பாடுகிறேன். உமது திருவசனங்களை தியானித்து, வார்த்தைகளை அறிக்கையிட்டு, உமது அற்புத அடையாளங்களை காண செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டு வாழ, பிறரையும் உற்சாகப்படுத்தும் பயனுள்ள கருவிகளாக பயன்படுத்துங்கள். முதல் வாசகத்தில் சொல்லப்பட்டது போல உமது வல்லமையும் மாட்சியும் எங்களிலும், எங்கள் இல்லங்களிலும், உள்ளங்களிலும் குடிகொண்டிருப்பதற்காக உம்மை போற்றுகிறேன். உமது உயிர்த்தெழுந்த வல்லமை திருச்சபையிலும், இளைஞர், இளம் பெண்கள் மத்தியிலும், தேசத்திலும், சமூக அமைப்புகளிலும், குடும்பங்களிலும், தொண்டு நிறுவனங்களிலும், முதியோர் இல்லங்கள், மருத்துவமனைகள், அன்பு இல்லங்கள், விடியல் இல்ல குழந்தைகள், சரணாலய குழந்தைகள், கல்வி நிறுவனங்களிலும், நற்செய்தி இயக்கங்களிலும், பொதுநிலையினர், அன்பிய குடும்பங்களிலும், பக்த சபைகளிலும் உமது வல்லமையுள்ள கரம் உடனிருந்து உம்முடைய மாட்சி வெளிப்படும்படியாக மற்றவர் வியக்கிற அளவுக்கு உன்னை கொண்டு நான் செய்யும் காரியங்கள் மகா பயங்கரமானதாயிருக்கும் என்று சொல்லப்பட்ட வாக்கிற்கிணங்க அப்படிப்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் பலத்த துருவமாக செயல்பட உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற இயேசுவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எந்நாளும் உமது இரக்கம் தாங்கி வழி நடத்திட வேண்டுமாய் இயேசுவின் ஈடு இணையற்ற பரிசுத்த வல்லமையுள்ள நாமத்தில் தாழ்பணிந்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன். எல்லா புகழும் மாட்சிமையும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே. ஆமென்.